பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஆ கிருஷ்ணசாமி மீண்டும் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக திமுக தலைமை செயற்குழு உறுப்பினராக உள்ள காயத்ரி ஸ்ரீதரனுக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். திருவள்ளூர் திமுகவின் மத்திய மாவட்ட பொருளாளராக உள்ள நரேஷ்குமாருக்கு இம்முறை சீட் கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளராக பதவி வகித்து வரும் மணிமாறன் இந்த முறை அதிமுக சார்பில் களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலில் நீண்ட அனுபவம் கொண்ட வைத்தியநாதன் அதிமுக சார்பில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகின்றது. காங்கிரஸ் சார்பில் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஜெயக்குமார் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவின் மாநில தலைவர் ரஞ்சன்குமார் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. இவர் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு மிக நெருக்கமானவர் என்பதால் சீட் பெறுவது இவருக்கு எளிது என்று கட்சியினர் கூறுகின்றனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தவெக செயலாளராக உள்ள குட்டி என்கிற பிரகாசம் தவெக சார்பில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மக்கள் இயக்கத்தில் பணியாற்றி வந்த ஃபிடல் பிரவீன் தவெக சார்பில் போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தவெக ஒன்றிய செயலாளராக உள்ள ஜெகன் அப்பு தவெக சார்பில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. பூந்தமல்லி தேமுதிக நகர செயலாளராக உள்ள ஸ்ரீராம் தேமுதிக சார்பில் போட்டியிடுவார் என்று கருதப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்ட தேமுதிக மாணவர் அணியில் இருந்து வரும் மனோத்குமார் இந்த முறை தேமுதிக சார்பில் களமிறங்க தயார் நிலையில் உள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. அமமுக சார்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக சார்பில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தண்ணீர்குளம் ஏழுமலை போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் மேகலா போட்டியிடுகிறார். செவ்வாய்ப்பேட்டையில் வசித்து வரும் இவர் பூந்தமல்லி மண்டல செயலாளர் பொறுப்பில் இருந்து வருகிறார். வழக்கறிஞரான இவரை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக முடிவு செய்திருக்கின்றது.